இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் ஏழு வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை பெல் நரசிங்கபுரம் அருகே உள்ள சர்ச் தெரு பகுதியை சேர்ந்தவர் அருண்குமார். இவருடைய இன்னொரு பெயர் வில்சன். இவருக்கு வயது இருபத்தெட்டு. தனியார் தொழிற்சாலையில் வெல்டராக வேலை செய்து வந்தார். இவருடைய மனைவிதான் இருபத்தி மூணு வயதான ரம்யா. இவர்களுக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. குழந்தை இல்லை. இதனால் இரண்டு வயதான தமிழ் செல்வி என்கின்ற பெண் குழந்தையை தத்தெடுத்து இவர்கள் வளர்த்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு வீட்டை விட்டு சென்ற அருண்குமார் மூணாம் தேதி சிப்காட் மணியம்பட்டு அருகே உள்ள ஏஎஸ்ஏ நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கிணற்றில் பிணமாக கிடந்தார். அவரை யாரோ அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் அருண்குமாருடைய கொலைக்கு அவருடைய மனைவி ரம்யாவும் அவருடைய கள்ளக்காதலனுமே காரணம் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து ராணிப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரவணன் தலைமையிலான சிப்காட் போலீசார் ரம்யாவையும் அவருடைய கள்ளக்காதலன் சிப்காட் சூர்யா நகரை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவரையும் பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் தாமஸ் ஆல்வா எடிசன் மற்றும் அவருடைய நண்பர்கள் மூன்று பேரும் சேர்ந்து அருண்குமாரை கொலை செய்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து போலீசாரிடம் தாமஸ் ஆல்வா எடிசன் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், நானும் அருண்குமாருடைய மனைவி ரம்யாவும் உறவினர்கள். எனக்கு ரம்யா முறைப்பெண் ஆவார். நான் ரம்யாவை காதலித்தேன். ஆனால் ரம்யா அருண்குமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். எனக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கிறது. இருந்த போதிலும் ரம்யாவுக்கும் எனக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்தது. எனக்கு ரம்யா முறைப்பெண் என்பதால் அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு சென்று வருவேன். நானும் ரம்யாவும் செல்போனிலும் பேசி வந்தோம். இது அருண்குமாருக்கு தெரிய வந்தது. இதனை அடுத்து அருண்குமார் என்னை கண்டித்தார். இதனால் ஆத்திரமடைந்த நான் அருண்குமாரை கொலை செய்ய திட்டமிட்டேன். எனக்கு துணையாக என்னுடைய நண்பர்கள் சிப்காட் தென்றல் நகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான சங்கீத்குமார், வ உ சி நகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதான சரத்குமார், மாந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான ரஜினி ஆகியோரை சேர்த்து கொண்டேன். கடந்த இரண்டாம் தேதி இரவு அருண்குமார் உணவு வாங்குவதற்காக புளியந்தாங்கல் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஓட்டலுக்கு வந்திருந்தார். இதை எதிர்பார்த்து காத்திருந்த நாங்கள் நான்கு பேரும் சேர்ந்து அருண்குமாரை அடித்து உதைத்தோம். பின்னர் அவரை மணியம்பட்டு அருகே ஏஎஸ்ஏ நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கிணற்றில் தூக்கி வீசினோம். அப்போது அவருக்கு உயிர் இருந்தது. நாங்கள் தூக்கி வீசியதில் ஒருவேளை அவர் இறந்திருக்கலாம் என்று வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இதனையடுத்து சிப்காட் போலீசார் அருண்குமார் உட்பட ஐந்து பேரையும் கைது செய்தனர். இந்த கள்ளக்காதலன் தாமஸ் ஆல்வா எடிசன் மீது சிப்காட், ராணிப்பேட்டை, வாலாஜா, ஆற்காடு, திமிரி ஆகிய போலீஸ் நிலையங்களில் மோட்டார் சைக்கிள் திருட்டு வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளும் இருக்கிறதாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.